ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சேலை பார்க்க போகிறோன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம், வேல்தாரி காட்டன் பார்க்க போகிறோம். இருங்க, ஒரு ஒரு சாரியை பார்க்கலாம். இந்த சேலை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேல்தாரி காட்டன் பார்க்க போகிறோங்க. சாரியும் ப்ளவுஸும் பார்க்க போகிறோம். ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்க சாரீ இந்த சாரீ தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த போஸ்டிங் போட போகிறோம். பாருங்கள், வீடியோவை கடைசி வரல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? ஃபோட்டோ எடுப்பேன், இது ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. இருங்க, ப்ளவுஸ் வச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம், ப்ளவுஸ் வச்சுக்கிறேன். ப்ளவுஸ் கொடுங்க. Okay okay. இதாங்க சாரியோட ஓப்பன் வியூ, பார்த்துக்கோங்க. இதாங்க சாரி. இது பார்த்தீங்கன்னா முந்தி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இருங்க, ஒரு கலரை காமிக்கிறேன். இதாங்க இன்னொரு கலர். அடுத்தடுத்த கலர் காமிச்சிட்டே வரேன், பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டை கெஸ் பண்ணுங்கள். சாரி வித் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு வருங்க. செப்பரேட் ப்ளவுஸுங்க. நல்ல பேபி பிங்க் கலருங்க. Baby pink violet colour border. Saree வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓப்பன் வியூ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சாரீங்க அது. இந்த சாரீ தான் உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிச்சிருக்கேன். அந்த சாரீ இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா வைலட் கலருங்க, காப்பி கலர் பார்டரு, சில்வர் ஜரிங்க பாருங்கள், silver zari border. Saree with separate blouse வந்துடும் இதுக்கு. ப்ரைஸ் கெஸ் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ ப்ரைஸுன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு எடுக்கிறீங்க, எவ்வளோ ரேட் எங்கள்கிட்ட அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்றது எங்களுக்கு தெரியலை. ஒவ்வொரு சாரீலையும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பீஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் சாரீ ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு தாங்க, ரீட்டைல் ரேட் கிடையாது. நீங்கள் ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரல இந்த சாரீ சேல்ஸ் பண்ணுறாங்க. கலர்லாம் யூனிக்காக இருக்குங்க, நல்லா பொட்டி கலெக்ஷன் மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா தக்காளி பழ சிகப்பு கலருங்க, வயலட் கலர் பார்ட்ரு. ஆயிங்க, நல்லா green colour, pink colour border. இது நல்லா நேவி ப்ளூ கலருங்க, நேவி ப்ளூ வித்து அந்த சாரீ எடுங்க, அந்த சாரியும் கொண்டு வாங்க. இதிலே கோல்டன் ஜரி பார்டர் வேறு இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இதோடய பார்த்துருவோம். இது வந்து சில்வர் ஜரி பார்டருங்க. ப்ளவுஸ் இப்படி வந்துடும். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட குரூப் லிங்க் வருது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெலர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மெசேஜ் அனுப்புங்க. குரூப்பில் இருக்க ரீசெலர்ஸ் கொஞ்சம் மெசேஜ் அனுப்புங்க. ரீசெல்லிங் பண்ணுறதுக்கான நல்ல வாய்ப்பு. மொத்தமாக ஆர்டர் போடுறதுனால போட்டுக்கலாம். இது வந்து சில்வர் ஜரி பார்டருங்க, sandal with maroon colour. Screenshot எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறது ஃப்ரீ ஷிப்பிங். என்னடா ஃப்ரீ ஷிப்பிங்லாம் சொல்கிறாங்க, ரேட் சொல்லேன்னு நினச்சிக்காதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இதெல்லாம் சில்வர் ஜரி பார்டர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல violet colour border, violet colour blouse செம்மையாக இருக்குது சாரி. நீங்கள் யூடியூப்லேருந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபாங்க அந்த சாரீ. ஃப்ரீ ஷிப்பிங்க. எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா இந்த சாரீ மட்டும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சாரீ எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. இல்லைன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா சாரீ ரேட்டு வந்து எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. ஓகேங்களா? கீழே வர ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெகுலராக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். முழுக்க முழுக்க இது ஹோல்சேல் ரேட்டு தாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.